ராமானுஜாய நமஹ. அடியேன் அமுதன். இன்று நாம் காண இருப்பது ஆராவமுத பெருமாளை பற்றி. ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே, நீராய் அலைந்து கரைய உடுக்குகின்ற நெடுமாலே, சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை, ஏரார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே. பகவானுக்கு எத்தனை எத்தனையோ திருக்கோலங்கள். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், நடந்த கோலம், கிடந்த கோலம் என்ற அவற்றை கூறினாலும் அதிலும் பல வித்தியாசங்கள். கிடந்த கோலம் என்றால் திருவரங்கத்தில் புஜங்கசயனம், திருப்புல்லானியில் தர்பசயனம், திருக்கடல் மல்லையில் தலசயனம், சிறுப்புலியூரில் பாலசயனம். இந்த வரிசையில் உத்தான சயனத்தில் நாம் பெருமாளை சேவிப்பது நம் திருக்குடந்தையில்தான். ஏனென்றால் திருமழிசையாழ்வார் கேட்ட கேள்வி, ஏன்பா படுத்திருக்க, சீதா பிராட்டியை தேடி அலைஞ்சியே, அதனால உன் கால் களைஞ்சு போச்சோ? உலகம் நடுங்கிற மாதிரி வராக அவதாரம் எடுத்து இரண்யாக்ஷனோட போர் செஞ்சியே, அதனால உண்டான களைப்போ? ஆழ்வார் கேட்டவுடனே பெருமாள் பதில் சொல்ல ஏந்திருக்க முயற்சித்தார். ஆழ்வார் பார்த்தார், என்னடா இது, நமக்கு பதில் சொல்ல பெருமாள் ஏந்திருக்கிறாரே என்று நினைத்தார். நீ ஏந்திருக்க வேண்டாம், அப்படியே பதில் சொல் என்று கூறினார் திருமழிசை ஆழ்வார். ஆழ்வார் சொன்னதை பெருமாள் கேட்டதுனால திருமழிசை ஆழ்வார திருமழிசை பிரான் என்று அழைக்கிறோம். அதனால் படுத்த மாதிரியும் இல்லாம எழுந்த மாதிரியும் இல்லாம எழுந்திருக்கிற மாதிரி இருக்கிறது தான் இந்த உத்தான சயனம். ஹேமரிஷிக்கு மகளாக கோமலவல்லி என்கிற பெயருடன் பிராட்டி திரு அவதாரம் செய்தா. பிராட்டிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பெருமாள் வைகுண்டத்திலேந்து ரதத்தில் வந்தார். அதனால் கோவிலின் மூலஸ்தானம் ரதம் மாதிரியே அமைந்திருக்கும். பெருமாள் நேரடியாக வைகுண்டத்திலேந்து வந்ததுனால இங்க பரமபதல் வாசல் கிடையாது. ஆழ்வார் பாடின பிரபந்தங்கள் எல்லாம் காலவெள்ளத்தில் மறைந்து போயினர். அதில் ஒரே ஒரு பதிகம்தான் இந்த பெருமாளை பற்றின பதிகம். ஆராவமுதே அடியேன் உடலம் என்ற பதிகம் நம்மாழ்வார் பாடின பதிகம். அது நாதமுனிகள் பெற்றார். அதை பின்தொடர்ந்து திருக்குருகூர் போய் நம்மாழ்வாரிடம் 4000ஐயும் பெற்றார். 4000 நமக்கு கிடைத்தது இந்த ஆராவமுத பெருமாளால் தான். அதனால் இவருக்கு ஆராவமுத ஆழ்வார் என்கிற திருநாமமும் உண்டு. ஸ்ரீ நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.